Hi friends, welcome to Nextday360. உடல்நலம் சார்ந்த பல பதிவுகளை தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்மளோட வியூவர் வந்து ஒரு கமெண்ட் கேட்டிருக்காரு. ஸோ என்ன அப்படின்னா, நரம்பு தளர்ச்சிக்கு ஏதாச்சும் டேப்லெட் இருக்கா ப்ரோ, இல்லை ஏதாச்சும் மருத்துவம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவருக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். நிறைய பேர் இந்த நரம்பு சம்பந்தமாக வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு சொல்யூஷனாக இது அமையும். பொதுவாக நம்ம உடம்பின் நரம்புகளுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூளையிலிருந்து விடப்படும் கட்டளைகளை கொண்டு போய் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் நரம்பு வழியா கடத்துறது தான் வந்து இந்த நரம்புகளுடைய வேலை. இதுல ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படும் போது நமக்கு நிறைய பிரச்சனைகள் உடல்ல ஏற்படுது. உதாரணமா இந்த நரம்பு தளர்ச்சிக்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இடத்துல பிரச்சனை இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னா, அந்த இடம் வீக்கமாகும், வலி இருக்கும். இப்ப ஒரு காலில் இல்ல ஒரு கையில ஏதாச்சும் ஒரு இடத்துல திடீர்னு அந்த நரம்புகள் வந்து நான் ஆக்டிவா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு லைட்டா வந்து வலி இருக்கும் அல்லது வீக்கம் இருக்கலாம். ஒரு சிலருக்கு தொட்டா மரத்து போன மாதிரி இருக்கும், எந்த உணர்வுமே தெரியாது. நிறைய பேர் நீங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த காலை இந்த இடத்த தொட்டா எனக்கு வந்து தொடுற மாதிரியான ஃபீலிங்கே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு ரொம்ப கூச்சமாகவும் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா, ஸோ தொட்டாலே பயங்கர கூச்சமாகும். ஸோ அவங்களுக்கும் இந்த நரம்புகள்ல பிரச்சனை இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்து ஒரு சிலருக்கு இந்த நடுக்கம் வந்து ஆரம்பிக்கும். எந்த வேலையை அவங்க கிட்ட கொடுத்தாலும் உடல் வந்து நடுக்கமாகும். அப்போ அந்த நரம்புகள் வந்து வீக்கா இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு மொத்த உடம்பே ரொம்ப பலவீனமான மாதிரி தெரியும். ஸோ ரொம்ப வந்து சோர்வா டல்லா இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் நரம்புகள் வீக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு திடீர்னு வியர்வை அதிகமாக வரும், படபடப்பா இருக்கும், நடுக்கமா இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணங்கள்னால இதய துடிப்பும் ரொம்பவே வந்து ஃபாஸ்டா வந்து ஒர்க் ஆகும். இது எல்லாமே வந்து நமக்கு நரம்பு தளர்ச்சிக்கான அறிகுறிகள் அப்படின்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் வர்றதுக்கு மெயின் ரீசன் வந்து மன அழுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. மிக முக்கிய காரணம் வந்து மன அழுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மன அழுத்தம் இருக்கவங்களுக்கு இந்த நரம்பு தளர்ச்சி வரும். அதே மாதிரி ஒரே மாதிரியான ஃபுட்டை அதிக வருடங்கள் வந்து எடுத்துக்கிறவங்களுக்கும், வெளியில கிடைக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட்டை அதிக வருடங்கள் சாப்பிட்றவங்களுக்கும் இந்த நரம்புகள் வீக்னஸ் வந்து நீங்க பார்க்கலாம். சரி, இதை இயற்கை முறையில சரி பண்றதுக்கு ஏதாச்சும் வந்து மருந்துகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்கையான பொருட்கள்ல நிறைய இருக்கு. அதுல மிக முக்கியமானது வந்து அமுக்குராங்கிழங்கு சூரணம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நீங்க பாக்குறீங்களா, இதுதான் வந்து அமுக்குராங்கிழங்கு. இதை வந்து அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அஸ்வகந்தா சூரணம் அல்லது அமுக்குராங்கிழங்கு சூரணம் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அப்படி இல்லைன்னா சித்தா ஸ்டோர்ஸ்ல கிடைக்கும். அதுவும் கிடைக்கலன்னா ஆன்லைன்ல வாங்குற லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் கொடுக்குறேன். செலக்ட் பண்ணி நீங்க ஆன்லைன்லையும் பை பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்க பெரியவங்களா இருக்கீங்க அப்படின்னா ஹாஃப் ஸ்பூன் ஒரு நாளைக்கு வந்து போதும். இல்லை அதுக்கும் குறைவான வயதுனா மருத்துவரின் பரிந்துரையின் பேர்ல எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம். இல்லை ஒரு சித்த மருத்துவரை பார்த்து எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, ஸோ நான் எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்றத கேட்டுட்டு கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இதை எடுத்து பாலில் போட்டு நல்லா காய்ச்சி பனை வெல்லம் சேர்த்து கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். காலை மாலை எந்த டைம் உங்களுக்கு வந்து குடிக்க முடியுமோ அந்த டயத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். டெய்லி இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ஒரு 3 மந்த்ஸில் உடல் நல்லா பலத்தோடு இருக்கிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். என்ன இது நம்ம திடீர்னு ஆரோக்கியமாக தெரிகிறோமே அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய தசைகள், உடம்புகள் எல்லாமே வந்து உங்களுக்கு அந்த ஃபீலிங் வந்து கொடுக்கும். நீங்கள் அதை வந்து கண் கூட தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இயற்கையில கிடைக்கக்கூடிய நட்ஸ் வகைகளை நீங்க எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அந்த வேர்க்கடலை பருப்பு, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி பருப்பு வகைகளும் நீங்க எடுத்துக்கலாம். அத்தி பழம் எடுத்துக்கலாம், பேரிச்சம்பழம் எடுத்துக்கலாம். ஸோ இது போக எல்லா வகையான கீரைகளும் நீங்க வந்து டெய்லி உணவுல வந்து சேர்த்துக்கலாம். எது எதெல்லாம் உங்க ஏரியால கிடைக்குதோ அதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த முளை கட்டிய பயறு வகைகள், தானிய வகைகள் இதெல்லாம் வந்து உங்களுடைய வீக்லி உணவுல ஒவ்வொரு நாளும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை தொடர்ந்து எடுத்தாலே போதும், இந்த நரம்பு தளர்ச்சியிலிருந்து உங்களால விடுபட முடியும். ஸோ இதை தவிர இந்த நரம்பு வீக்கா இருக்கு, வலி இருக்கு அப்படின்றவங்க அந்த இடத்துல சின்னதாக ஜென்டிலாக மசாஜ் பண்ணணும் அப்படின்னா நீங்க தேங்காய் எண்ணெய், பாதாம் எண்ணெய், கடுகு எண்ணெய் இது மூணும் கலந்து நீங்க மிதமான சூட்டில் அதை காய்ச்சி உங்களுக்கு எங்கே அந்த நரம்புகளுக்கு மேலே வலி இருக்கோ அந்த இடத்துல வச்சு லைட்டாக வந்து நீங்கள் மசாஜ் பண்ணலாம். ஸோ இது வந்து ரொம்ப அழுத்தி பண்ணக்கூடாது, ரொம்ப லைட்டாக வந்து நீங்கள் நார்மலாக தேங்காய் எண்ணெய் தேய்ப்பீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஜென்டிலாக ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் வந்து அந்த இடத்த வந்து மசாஜ் பண்ணி விடலாம். இது வெளிப்புறத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடியது. இருந்தாலும் ஆரோக்கியமான முறையில் நீங்கள் உணவுகள் எடுத்துக்கிறது மூலமாக இந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனையிலேருந்து முழுமையாக உங்களால் வெளிவர முடியும். ஸோ ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்குது, சிவியராக இருக்குது அப்படின்றவங்க ஒரு நல்ல சித்தா டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கக்கூடிய இந்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்குள்ள இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க, நம்ம வீடியோஸ் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு உடல்நல தகவலுடன் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.